வணக்கம் நண்பர்களே. லங்காபுரியின் வானத்தில் பல நூறு ஆண்டுகளாகக் காணாத ஒரு பேரமைதி நிலவியது. அரக்கர்களின் ஆரவாரத்தால் அதிர்ந்து கொண்டிருந்த அந்த பூமி இப்போது அமைதியாக உறங்கிக் கொண்டிருந்தது. ராமனுக்கும் ராவணனுக்கும் இடையே நடந்த அந்த மாபெரும் யுத்தம் ஒரு முடிவுக்கு வந்திருந்தது. அதர்மம் வீழ்ந்து தர்மம் வென்ற அந்த தருணத்தை வானவர்களும் முனிவர்களும், ஏன் இந்த உலகின் ஒவ்வொரு உயிரினமும் கொண்டாட்டத்தில் மூழ்கியிருந்தது. ராமர் படையின் வானரங்கள் வெற்றி முழக்கமிட்டன. ஜாம்பவானும் அங்கதனும் அனுமனும் ஒருவரையொருவர் தழுவி ஆர்ப்பரித்தனர். தன் அண்ணனை இழந்த சோகத்திலும் தர்மம் நிலைத்ததில் ஒருவித நிம்மதியுடன் நின்றிருந்தார் விபீஷணன். அயோத்தியின் இளவரசன் ராமர் தன் வில்லைத் தரையில் ஊன்றி போர்க்களத்தில் வீரமரணம் அடைந்தவர்களுக்கு மௌனமாக அஞ்சலி செலுத்தினார். போர்க்களம் முழுவதும் வெற்றி பெருமிதம் நிறைந்திருந்தது. ஆனால் இந்த வெற்றியை முழுமையாக்கிய ஒருவருக்காக எல்லோரும் காத்திருந்தார்கள். அவள் ஜனகரின் மகள், மிதிலையின் இளவரசி, ராமனின் உயிர் பிரியாத மனைவி சீதாதேவி. அனுமனின் தலைமையில் தேவதைகள் புடைசூழ அசோக வனத்திலிருந்து அழைத்து வரப்பட்டாள் சீதை. மாதக்கணக்கில் அனுபவித்த துன்பத்தின் தழும்புகள் அவள் முகத்தில் தெரிந்தாலும் தன் கணவனைக் காணப்போகும் ஆவலில் ஒரு புதிய ஒளி தெரிந்தது. ஆனால் அங்கே போர்க்களத்தில் 10 தலைகளுடன் ஒரு மலை போல வீழ்ந்து கிடந்தான் இலங்கை மன்னன் ராவணன். அவனது உடலைக் கண்டதும் சீதையின் கால்கள் அப்படியே உறைந்து போயின. அவளைச் சுற்றியிருந்தவர்கள் வெற்றிக் களிப்பில் ஆர்ப்பரிக்க சீதையின் கண்களிலிருந்து தாரை தாரையாகக் கண்ணீர் வழிந்தது. தன்னை சிறை வைத்து சொல்ல முடியாத துன்பங்களைக் கொடுத்த ஒரு கொடிய எதிரி இறந்தால் ஒரு பெண் நிம்மதி அடைவாளா? இல்லை கண்ணீர் விடுவாளா? உலக நியதிப்படி அவள் மகிழ்ச்சியாக இருந்திருக்க வேண்டும். ஆனால் ராமர் மனைவி சீதையோ ராவணன் மாண்டு கிடந்ததைப் பார்த்து கதறி அழுதாள். இது ஏன்? இது வெறும் இரக்கம்தானா? அல்லது இதற்குப் பின்னால் நாம் யாருமே அறியாத ஒரு பெரிய மர்மம் மறைந்திருக்கிறதா? இராமாயணத்தின் பக்கங்களில் புதைந்திருக்கும் அந்த அதிர்ச்சியூட்டும் ரகசியத்தை தான் இன்றைக்கு நாம் பார்க்கப் போகிறோம். சீதையின் கண்ணீரைக் கண்டதும் அங்கே கூடியிருந்த எல்லோருக்கும் ஒரு மாபெரும் அதிர்ச்சி. லட்சுமணன் திகைத்து நின்றான். என்ன சொல்வதென்றே அனுமனுக்குப் புரியவில்லை. ஏன் SBIN ராமனே ஒரு கணம் அவள் ஏன் இப்படிச் செய்கிறாள் என்று புரியாமல் அமைதியாக நின்றார். சீதையின் இந்த செயல் சாதாரணமானதல்ல. அது பல கேள்விகளை எழுப்பியது. யார் இந்த ராவணன்? அவன் ஒரு சாதாரண எதிரி இல்லை. பிறப்பால் ஒரு பிராமணன். தன் தவ வலிமையால் பிரம்மா, சிவன் என இருவரிடமும் அளவிட முடியாத வரங்களைப் பெற்றவன். 3 உலகங்களையும் தன் கட்டுப்பாட்டில் வைத்திருந்த மாபெரும் வீரன். கலைகள், சாஸ்திரங்கள், வேதங்கள் என அனைத்திலும் நிகரற்ற பண்டிதன். ஆனால் அதே சமயம் தன் சக்தியால் ஆணவம் கொண்டு தேவர்களைச் சிறைப்படுத்தி, ரிஷிகளை துன்புறுத்தி அதர்மத்தின் பாதையில் நடந்தவன். எல்லாவற்றுக்கும் மேலாக சீதையை வஞ்சகமாகக் கடத்தி அவளின் உயிருக்கும் மேலான ராமனிடமிருந்து பிரித்து அசோகவனத்தில் சிறை வைத்தவன். அப்படிப்பட்ட ஒருவன் இறந்ததற்காக சீதை ஏன் அழ வேண்டும்? அவளது கண்ணீரை எப்படி புரிந்து கொள்வது?
ஒருவேளை பல மாதங்களாக அவள் அனுபவித்த மன அழுத்தமும் வேதனையும் இப்படி கண்ணீராக வெளிப்பட்டதா? தன் கடத்தலுக்குக் காரணமானவன் வீழ்ந்ததும் இந்நாட்களாக அடக்கி வைத்திருந்த துக்கம் கரைபுரண்டு ஓடியதா? அல்லது இத்தனை உயிர்களை பலிவாங்கிய ஒரு மாபெரும் போரின் முடிவைக் கண்டு ஏற்பட்ட சோகமா? இந்த கேள்விகள் எல்லாம் ஒருபுறம் இருக்க, நாம் ஒரு முக்கியமான விஷயத்தை கவனிக்க வேண்டும். வால்மீகி முனிவர் எழுதிய மூல இராமாயணத்தில் ராவணனின் உடலைக் கண்டவுடன் சீதை அழுததாக தெளிவான குறிப்புகள் இல்லை. ஆனால் பிற்காலத்தில் வந்த பல இராமாயணங்களிலும் பிராந்தியக் கதைகளிலும் ஆன்மீகச் சொற்பொழிவுகளிலும் இந்த நிகழ்வு மிகவும் அழுத்தமாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. மூலக்காவியத்தில் இல்லாத ஒரு நிகழ்வு ஏன் முக்கியத்துவம் பெற்று பல நூற்றாண்டுகளாக பேசப்படுகிறது? காரணம், அந்த கண்ணீருக்கு பின்னால் சாதாரண தர்க்கங்களுக்கு அப்பாற்பட்ட ஆழமான ஆன்மீக மற்றும் தத்துவார்த்த காரணங்கள் இருப்பதாக நம்பப்படுகிறது. அந்த காரணங்கள் என்ன? சீதையின் கண்ணீரின் உண்மையான ரகசியம் என்ன? வாருங்கள், ஒவ்வொன்றாக ஆராய்வோம். நாம் பார்க்கப் போகும் முதல் விளக்கம் சீதையின் இயல்பிலேயே இருக்கும் எல்லையற்ற கருணையை மையமாகக் கொண்டது. சீதை பூமாதேவியின் அம்சம், பொறுமையின் சிகரம், கருணையின் பிறப்பிடம். அவளைப் பொறுத்தவரை ராவணன் ஒரு எதிரியாக இருக்கலாம், அவளைத் துன்புறுத்தியவனாக இருக்கலாம். ஆனால் அவன் இறந்து கிடக்கும்போது அவன் வெறும் ஒரு உயிரற்ற உடல். ஒரு தாய் தன் நல்ல பிள்ளையை நேசிப்பது போல தவறு செய்த பிள்ளையையும் வெறுக்க மாட்டாள் அல்லவா? அந்த தத்துவத்தின் அடிப்படையில் சீதையின் கண்ணீர் ராவணன் மீதுள்ள பாசத்தால் வரவில்லை. மாறாக ஒரு மாபெரும் ஆளுமையின் வீழ்ச்சியைக் கண்டு ஏற்பட்ட பரிதாபத்தால் வந்தது என்று சொல்லப்படுகிறது. யோசித்துப் பாருங்கள், ராவணன் எவ்வளவு பெரிய சிவபக்தன். அவனது வீணை இசையில் மயங்கி சிவனே தன் சந்திரஹாசம் என்ற வாளை பரிசளித்தார். அவனது வேத ஞானம் அவனை பிரம்மனுக்கு நிகராகப் பேச வைத்தது. அவனது தவ வலிமை தேவர்களையே நடுங்கச் செய்தது. இத்தனை சிறப்புகளைப் பெற்ற ஒருவன் காமம், ஆணவம் என்ற ஒரே ஒரு தீய குணத்தால் தன் குலத்தையும் நாட்டையும் கடைசியில் தன்னையே அழித்துக் கொண்டானே என்ற சோகம் சீதையின் மனதில் எழுந்திருக்கலாம். ஒரு மனிதன் எவ்வளவு சக்தி வாய்ந்தவனாக இருந்தாலும் தர்மத்தை விட்டு விலகினால் அவனது அழிவு நிச்சயம் என்பதற்கு ராவணனின் வாழ்க்கை ஒரு பாடம். அந்த பெரும் சோக நாடகத்தின் இறுதிக் காட்சியைக் கண்டபோது கருணையின் வடிவமான சீதையின் இதயம் கலங்கியதில் ஆச்சரியமில்லை. மேலும் ராவணனின் மரணம் என்பது ஒரு தனிநபரின் மரணம் அல்ல. அது லட்சக்கணக்கான அரக்கர்களின் மரணம். அது மண்டோதரியின் விதவை கோலம். அது இந்திரஜித்தின் வீர மரணம். ஒரு பெரும் சாம்ராஜ்யமே சரிந்த துயரம். அந்த ஒட்டுமொத்த அழிவின் வலியை உணர்ந்த ஒரு பெண்ணின் ஆன்மாவிலிருந்து வெளிப்பட்ட கண்ணீராகவும் அது இருக்கலாம். இது ஒரு பொதுவான விளக்கம். ஆனால் நாம் ஆன்மீகத்தின் ஆழங்களுக்குள் செல்லும்போது இன்னும் பல ஆச்சரியமான ரகசியங்கள் காத்திருக்கின்றன.
இரண்டாவது விளக்கம், இறைவனின் நாடகம். இப்போது நாம் இராமாயணத்தின் புராணப் பின்னணிக்குள் இன்னும் ஆழமாகச் செல்லப் போகிறோம். இங்கேதான் சீதையின் கண்ணீருக்கான மிக ஆழமான, ஒருவேளை அதிர்ச்சியூட்டும் காரணங்களில் ஒன்று மறைந்திருக்கிறது. அதுதான் ஜெயன் விஜயன் கதை. வைகுந்தத்தில் மகாவிஷ்ணுவின் இருப்பிடத்தின் வாயிற்காவலர்களாக இருந்தவர்கள் ஜெயன் மற்றும் விஜயன். ஒரு நாள் பிரம்மாவின் புதல்வர்களான சனத் குமாரர்கள், அதாவது 4 பெரும் ஞானிகள், விஷ்ணுவை தரிசிக்க வந்தனர். அவர்கள் ஞானத்தில் முதிர்ந்திருந்தாலும் தோற்றத்தில் சிறுவர்களாக இருந்ததால் ஜெயவிஜயர்கள் அவர்களை உள்ளே விட மறுத்து ஏளனம் செய்தனர். கோபம் கொண்ட முனிவர்கள், நீங்கள் இருவரும் வைகுந்தத்தில் இருக்கும் தகுதியை இழந்துவிட்டீர்கள், பூமியில் சென்று பிறப்பீர்களாக என்று சாபமிட்டனர். விஷயமறிந்து வெளியே வந்த மகாவிஷ்ணு தன் பக்தர்களுக்கு ஒரு வாய்ப்பைக் கொடுத்தார். ஜெய் விஜயர்களே, நீங்கள் பூமியில் பிறக்கத்தான் வேண்டும். உங்களுக்கு 2 வழிகள் உண்டு. ஒன்று, 7 பிறவிகள் என் பக்தர்களாக பிறந்து இறுதியில் வைகுந்தம் வரலாம். அல்லது 3 பிறவிகள் என் கொடிய எதிரிகளாகப் பிறந்து என் கையாலேயே மரணமடைந்து சாப விமோசனம் பெற்று வேகமாக வைகுந்தம் திரும்பலாம். உங்களுக்கு எது வேண்டும் என்று கேட்டார். பகவானை பிரிந்து 7 பிறவிகள் வாழ்வதை விட அவருக்கு எதிரியாக 3 பிறவிகள் வாழ்வதே மேல் என்று அவர்கள் முடிவு செய்தனர். காரணம், எதிரியாக இருந்தாலும் எப்போதும் பகவானின் நினைவுடனேயே இருக்கலாம். இறுதியில் அவன் கையால் மரணமடைவது பெரும் பாக்கியம் என்று நினைத்தார்கள். அதன்படியே அவர்கள் முதல் பிறவியில் இரணியாட்சன் மற்றும் இரணியகசிபுவாகப் பிறந்தார்கள். விஷ்ணு வராக மற்றும் நரசிம்ம அவதாரம் எடுத்து அவர்களை வதம் செய்தார். அவர்களுடைய இரண்டாவது பிறவிதான் திரேதா யுகத்தில் நடந்தது. அவர்கள்தான் ராவணன் மற்றும் கும்பகர்ணனாகப் பிறந்தனர். அவர்களுக்கு சாப விமோசனம் அளிக்கவே மகாவிஷ்ணு ராமனாக அவதரித்தார். இப்போது இந்த கதையின் வெளிச்சத்தில் சீதையின் கண்ணீரை பாருங்கள். சீதை யார்? அவள் வெறும் ஜனகரின் மகள் அல்ல, மகாலட்சுமியின் அம்சம். வைகுந்தத்தில் விஷ்ணுவின் மார்பில் உறையும் அதே லட்சுமிதான் ராமனோடு சீதையாக அவதரித்தாள். அவளுக்கு இந்த முழு நாடகமும் தெரியும். தன் இருப்பிடமான வைகுந்தத்தின் வாயிற்காவலர்களின் கதையை அவள் அறியாமலாயிருப்பாள். ஆக ராவணன் இறந்து கிடந்தபோது சீதையின் கண்களுக்கு அவன் வெறும் அரக்கனாகத் தெரியவில்லை. தன் இறைவனின் தரிசனத்திற்காக ஏங்கி அவரை பிரிய மனமில்லாமல் எதிரியாகப் பிறந்து தன் சாபத்தை முடித்துக் கொள்ளத் துடித்த ஒரு பக்தனாக, விஜயனாக தெரிந்தான். பல யுகங்களாகத் தொடர்ந்த ஒரு சாபம் இன்று முடிவுக்கு வந்திருக்கிறது. தன் இருப்பிடத்திற்கு திரும்ப முடியாமல் தவித்த ஒரு ஆன்மா இன்று விடுதலை பெற்றிருக்கிறது. அந்த விடுதலையின் ஆனந்தமும் அந்த ஆன்மா பட்ட துன்பங்களின் சோகமும் ஒரு சேரக் கலந்துதான் சீதையின் கண்களில் கண்ணீராக வெளிப்பட்டது. அவள் அழுதது அரக்கன் ராவணனுக்காக அல்ல, வைகுந்தம் திரும்பும் பக்தன் விஜயனுக்காக. இதுவே ஆன்மீக பெரியோர்கள் கூறும் மிக முக்கியமான விளக்கமாகும். மூன்றாவது விளக்கம், மாயா சீதையின் மர்மம். ராமாயணத்தின் சில பதிப்புகளில், குறிப்பாக துளசிதாசரின் இராமசரிதமானஸ் போன்ற நூல்களில், இந்த மர்மத்திற்கு இன்னொரு பரிமாணத்தைச் சேர்க்கும் மாயா சீதை.
என்ற ஒரு கருத்து இருக்கிறது. இந்த கருத்தின்படி ராவணன் கடத்திச் சென்றது உண்மையான சீதையை இல்லையாம். இந்த கதைப்படி ராவணன் மாரீசனை மாயமானாக அனுப்பி சதி செய்வதை ராமர் முன்பே தெரிந்து கொள்கிறார். தூய்மையின் வடிவமான தன் மனைவி சீதையை அதர்மத்தின் வடிவமான ராவணன் தொடுவதை அவரால் ஏற்க முடியவில்லை. அதனால் அவர் சீதையிடம், சீதா, நீ உன்னுடைய நிஜ உருவத்துடன் அக்கினி தேவனிடம் தஞ்சம் புகு. உன்னைப் போலவே தோற்றமளிக்கும் ஒரு மாய உருவத்தை இங்கே விட்டுச் செல். ராவணன் அந்த மாயா சீதையைத்தான் கடத்திச் செல்வான். என் நாடகம் முடிந்ததும் நீ மீண்டும் என்னிடம் வந்து சேரலாம் என்று கூறுகிறார். உண்மையான சீதை அக்கினியில் மறைந்து கொள்ள ராவணன் கடத்திச் சென்றதும் அசோக வனத்தில் சிறை வைத்ததும் அனுமன் சந்தித்ததும் எல்லாமே அந்த மாயா சீதையைத்தான். யுத்தம் முடிந்த பிறகு இந்த மாயையின் தேவை முடிந்துவிட்டது. அதனால்தான் ராமர் எல்லோர் முன்பாகவும் சீதையை அக்னி பிரவேசம் செய்யச் சொல்கிறார். இது சீதையை சோதிக்க அல்ல. மாயா சீதையை அக்கினியில் மறைத்துவிட்டு உண்மையான சீதையை மீண்டும் வெளிக்கொணர நடத்தப்பட்ட ஒரு தெய்வீக நாடகம். இப்போது இந்த கோணத்தில் யோசித்துப் பாருங்கள். ராவணன் இறந்தபோது அழுதது யார்? மாயா சீதையா? அல்லது அக்கினியில் மறைந்திருந்த உண்மையான சீதை தன் பொருட்டு நடந்த இந்த மாபெரும் போரையும் ராவணனின் வீழ்ச்சியையும் தன் ஞானத்தால் கண்டு அழுதாளா? இந்த விளக்கத்தின்படி சீதையின் கண்ணீருக்கு இரண்டு காரணங்கள் இருக்கலாம். ஒன்று, ராவணன் என்ற மாபெரும் வீரன் ஒரு நிஜமல்லாத மாயையின் பின்னால் ஓடி தன் ஞானம், சக்தி, குலம், நாடு என அனைத்தையும் இழந்து உயிரையும் விட்டானே என்ற பரிதாபம். அவன் ஒரு நிழலைத் துரத்தி வாழ்க்கையையே அழித்துக் கொண்டானே என்ற சோகம் அவளை அழ வைத்திருக்கலாம். இரண்டாவதாக, தன் பொருட்டு ஒரு மாயைக்காக இத்தனை உயிர்கள் பலியாகிவிட்டனவே என்ற வேதனை. இலங்காபுரியே சுடுகாடாக மாறியதற்கும் எண்ணற்ற வீரர்களும் வானரங்களும் மடிந்ததற்கும் தானே காரணம் என்று அவள் உணர்ந்திருக்கலாம். அந்த போரின் ஒட்டுமொத்த வலியையும் தன் வலியாக ஏற்று அந்த துயரத்தில் அவள் அழுதிருக்கலாம். நண்பர்களே, நாம் இதுவரை கருணை, ஜெய் விஜயர்களின் சாபம், மாயா சீதை என மூன்று வெவ்வேறு கோணங்களை பார்த்தோம். ஒவ்வொன்றும் ஒரு ஆழமான ரகசியத்தைச் சொல்கிறது. இந்த விளக்கங்கள் உங்களுக்கு எப்படி இருந்தது? இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்பதை மறக்காமல் கீழே கமெண்ட்ஸ் பகுதியில் சொல்லுங்கள். உங்கள் ஒவ்வொருவரின் கருத்தையும் நாங்கள் படிக்க ஆவலாக இருக்கிறோம். மேலும் இதுபோன்ற புராண ரகசியங்களை தொடர்ந்து தெரிந்து கொள்ள நமது சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யுங்கள். நான்காவது விளக்கம், தந்தை மகள் பாசமா? இப்போது நாம் விவாதிக்கப் போகும் கோணம் பலருக்கும் ரொம்பவே அதிர்ச்சி அளிக்கலாம். இது வால்மீகி அல்லது கம்பர் இராமாயணத்தில் இல்லாத ஒரு கருத்து என்பதை முதலில் SPSST டீமாகச் சொல்லிவிடுகிறேன். ஆனால் தாய்லாந்தின் ராமகியன், சமண இராமாயணம் போன்ற சில பிராந்திய மற்றும் நாட்டுப்புற இராமாயணக் கதைகளில் இந்த கருத்து காணப்படுகிறது. இந்த கதைகளின்படி சீதை ராவணனின் மகள். இந்த கதைகள் பல வடிவங்களில் சொல்லப்படுகின்றன. ஒரு கதையின்படி ராவணன் ஒரு யாகம் செய்து தனக்கொரு மகள் வேண்டும் என வரம் கேட்கிறான். யாகத்தின் முடிவில் ஒரு பெட்டியில் ஒரு பெண் குழந்தை தோன்றுகிறது. அப்போது ஒரு அசரீரி, ராவணா, இந்த பெண்ணால்தான் உன் குலம் அழியும் என்று சொல்கிறது.
பயந்து போன ராவணன் குழந்தையை கொல்ல மனமில்லாமல் அந்த பெட்டியை ஜனகரின் ராஜ்யத்தில் பூமிக்கடியில் புதைத்து விடுகிறான். அந்த குழந்தையைத்தான் ஜனகர் கண்டெடுத்து சீதை எனப் பெயரிட்டு வளர்க்கிறார். இன்னொரு கதையின்படி வேதவதி என்ற பெண் விஷ்ணுவை மணக்க தவம் இருந்தபோது ராவணன் அவளை துன்புறுத்த முயன்றான். கோபமடைந்த வேதவதி, அடுத்த பிறவியில் உன் மகளாகவே பிறந்து உன் அழிவுக்குக் காரணமாக இருப்பேன் என்று சபதமிட்டு தீயில் உயிர் துறந்தாள். அவளே பின்னர் மண்டோதரியின் வயிற்றில் ராவணனின் மகளாக பிறந்ததாகவும், ஜோதிடர்கள் அந்த பெண்ணால் அழிவு என்றதால் ராவணன் அவளை கடலில் வீசிவிட்டதாகவும், அந்த பெட்டி ஜனக மகாராஜாவிடம் கிடைத்ததாகவும் சொல்லப்படுகிறது. இந்த கதைகள் எதுவாக இருந்தாலும் அதன் மையக்கரு ஒன்றுதான். சீதை ராவணனின் மகள். இந்த கோணத்திலிருந்து பார்த்தால் ராவணன் சீதையை கடத்தியதற்கான காரணமே மாறிவிடும். சில நாட்டுப்புறக் கதைகளின்படி தன் மகள் காட்டில் கணவனோடு கஷ்டப்படுவதைக் காணச் சகிக்காமல் அவளை தன் அரண்மனைக்கு கொண்டு வந்து ஒரு ராணி போல வாழ வைக்கவே ராவணன் நினைத்தான். அவன் அவளை அசோகவனத்தில் வைத்தானே தவிர ஒருபோதும் அவளை மனைவியாக அடைய நினைக்கவில்லை என்றும், அவனது ஆழ்மனதில் இருந்த தந்தை பாசமும் ஒரு காரணம் என்றும் இந்த கதைகள் சொல்கின்றன. இப்போது சீதையின் கண்ணீரை இந்த வெளிச்சத்தில் பாருங்கள். அவள் அழுதது தன் எதிரிக்காக அல்ல, தன் தந்தையின் மரணத்திற்காக. தன்னை ஈன்ற தந்தை விதிவசத்தால் தனக்கு எதிரியாக மாறி தன் கணவனின் கையாலேயே மடிந்து கிடக்கிறானே என்ற துயரம். தன்னை இந்த உலகிற்கு கொண்டு வந்த உயிர் இன்று அசைவற்று கிடக்கிறதே என்ற வேதனை. அந்த உறவின் சிக்கலும் அதன் சோகமான முடிவும் அவளை அழ வைத்திருக்கலாம். தன்னை மகளாக ஏற்றுக்கொள்ளாத ஒரு தந்தைக்கு ஒரு மகள் செலுத்தும் இறுதி அஞ்சலியாக அந்த கண்ணீர் இருந்திருக்கலாம். இந்த விளக்கம் இராமாயணத்தின் உணர்வுகளை முற்றிலும் புதிய கோணத்தில் நமக்கு காட்டுகிறது. நண்பர்களே, ராவணன் இறந்தபோது சீதை ஏன் அழுதாள் என்ற ஒரு கேள்விக்கு நாம் 4 வெவ்வேறு பதில்களை பார்த்தோம். முதலாவது, ஒரு பெண்ணின் இயல்பான கருணை மற்றும் ஒரு மாபெரும் வீழ்ச்சிக்கான பரிதாபம். இரண்டாவது, வைகுந்தத்தின் காவலனான விஜயன் சாப விமோசனம் பெற்றதைக் கண்ட மகாலட்சுமியின் ஆன்மீக பார்வை. மூன்றாவது, ஒரு மாயையின் பின்னால் ஓடி அழிந்துபோன ஒருவனின் அறியாமைக்காகவும் தன் நிமித்தம் நடந்த பேரழிவுக்காகவும் சிந்திய கண்ணீர். நான்காவது, சில நாட்டுப்புறக் கதைகளின்படி தன்னை ஈன்ற தந்தையின் மரணத்தைக் கண்டு ஒரு மகள் சிந்திய சோகக் கண்ணீர். இதில் எது உண்மையான ரகசியம்? ஒருவேளை உண்மையான ரகசியம் என்பது இந்த 4 விளக்கங்களில் ஏதாவது ஒன்றில் மட்டுமில்லை. மாறாக இந்த அனைத்து விளக்கங்களையும் தன்னுள் அடக்கியிருக்கும் ஆழத்தில்தான் இருக்கிறது. சீதையின் கண்ணீர் என்பது வெறும் சோகத்தின் வெளிப்பாடு அல்ல.
அது தர்மம், கர்மா, பக்தி, பாசம், கடமை, சாபம், விமோசனம் என பல பரிமாணங்களை உள்ளடக்கிய ஒரு மகா காவியத்தின் சாராம்சம். ராவணன் கெட்டவன், ராமர் நல்லவர் என்ற எளிமையான பார்வைக்கு அப்பால் ஒவ்வொரு கதாபாத்திரத்திற்கும் பல அடுக்குகள் உண்டு என்பதை சீதையின் கண்ணீர் நமக்கு உணர்த்துகிறது. அது நமக்குச் சொல்லும் பாடம் இதுதான். வாழ்க்கையில் எதுவும் கருப்பு வெள்ளை அல்ல. ஒவ்வொரு செயலுக்குப் பின்னாலும் நாம் அறியாத பல கதைகள் இருக்கலாம். ஒவ்வொரு மனிதனுக்குள்ளும் நல்லதும் கெட்டதும் கலந்த ஒரு போராட்டம் நிகழ்ந்து கொண்டே இருக்கிறது. சீதையின் அந்த கண்ணீர் துளிகள் ராவணன் என்ற அரக்கனை கரைத்ததோ இல்லையோ, ஆனால் அது இராமாயணம் என்ற மகா சமுத்திரத்தின் ஆழத்தை நமக்கு காட்டியிருக்கிறது. அந்த கண்ணீரை புரிந்து கொள்ள முயற்சிக்கும் போது நாம் சீதையை மட்டுமல்ல, ராமனை, ராவணனை, ஏன் நம்மையும் கூட இன்னும் ஆழமாக புரிந்து கொள்கிறோம். இந்த ஆழமான தேடல் உங்களுக்கு பிடித்திருக்கும் என நம்புகிறோம். அடுத்த காணொளியில் இன்னும் பல அறியாத புராண ரகசியங்களுடன் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.